பிரிவு. கண்மணியே, என் கண்ணீருக்கு உன்னிடம் மதிப்பில்லாமல் போனது. உனக்காக நான் பட்ட பாடுகளும் அடிகளும் வேதனைகளும் நினைவில்லாமல் போனது. நான் துவண்டு போயிருந்த நிலையில் நீ என்னை விட்டு சென்ற போது, நான் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் நீ செல்வதை மாத்திரம் காண்கிற நிலை எந்த ஆண்மகனுக்கும் வரக்கூடாதடி. பிரிவு என்பது உனக்கு வேண்டுமென்றால் சர்வசாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த பிரிவையே உனக்காகத்தான் நான் தாங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது சூழ்நிலைகளை சமாளிக்க முடியாவிட்டால் அவர்கள் மீது பழி போட்டு நீங்கள் செல்ல வழி தேடாதீர்கள். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். தொலைத்ததை தொலைத்த இடத்தில் தேடினால் தான் கிடைக்கும். இடம் கிடைக்கின்ற இடத்தில் தேடுவதெல்லாம் நீங்கள் தொலைத்ததல்ல. அப்படி உங்களுக்கு கிடைப்பதெல்லாம் நீங்கள் தொலைத்ததும் அல்ல. உங்களுக்கு கிடைப்பது வைரமாகவே இருந்தாலும் நீங்கள் தொலைத்த தங்கத்திற்கு ஈடாகுமா என்பதை யோசித்து பாருங்கள். ஒன்றை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். எந்த ஒரு பேருந்து ஓட்டுநரும் பாதி வழியில் பயணிகளை இறக்கிவிட மாட்டான். முகமறியாத பயணிகளுக்கே இவ்வளவு செய்யும் பொழுது முகமறிந்து உடலோடு உடல் உரசி முத்தங்களால் நனைந்து காமத்தில் திளைத்து கண்ணீரிலும் உருண்டு மஞ்சத்தில் நெஞ்சத்தில் சாய்த்து மூச்சு மூச்சு காத்து உரசி கண்களோடு பேசி கட்டி அணைத்தபடி காமத்திற்கும் மனதிற்கும் ஓய்வு கொடுக்கும் அந்த நாட்களை எந்த ஒரு பெண்மணியும் பாதியில் விட்டு போகாதீர்கள். ஒரு ஆண்மகன் தன்னிடம் உள்ள குணத்தை ஒரு பெண்ணிடம் அப்படியே காட்டுகிறான் என்றால் அவனிடம் எந்த ஒளிவும் மறைவும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவள் என்ன நினைப்பாளோ என்று நினைக்கிறவர்கள் தான் தன்னுடைய குணத்தை மறைப்பார்கள். இங்கு வெளிப்படையாக இருப்பவர்களை விட வெளிவேஷம் போடுகிறவர்களை தான் அதிகம் மதிக்கிறார்கள். மதிப்பார்கள் என்றெல்லாம் வேஷம் போட முடியாது, அதில் பாசமும் இருக்காது. பாசம் அதிகம் இருந்தால் வேஷம் போட முடியாது. ஒரு கண்ணாடி உங்களை எப்படி பிரதிபலிக்கிறதோ அதே போல நீங்கள் நீங்களாகவே மற்றவர்களுக்கு இருங்கள். உங்களுக்கு உள்ளே இருப்பவனையும் நீங்களாகவே காட்டுங்கள். சூழ்நிலையை சமாளிக்க முடியாதவர்கள் பின்னாடி நடக்கப் போவதை பற்றி யோசித்து பிரிவார்கள். பின்னாடி நடக்கப் போவதை பற்றி யோசிக்காதவர்கள் சூழ்நிலையை சமாளித்து பிரிவை ஜெயிப்பார்கள். பிரிவது என்று நீங்கள் முடிவெடுக்கும் முன் உங்களுக்காக அவன் என்ன செய்திருக்கிறான், எப்படி நடந்து கொண்டிருந்தான், என்னவெல்லாம் உங்களுக்காக விட்டுக் கொடுக்கிறான் என்பதை யோசித்துவிட்டு பிரியுங்கள். ஆனால் அவன் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை அவன் முன்பே உடைத்துவிட்டு பிரியாதீர்கள். ஒருவேளை சில காரியங்கள் உங்களுக்கு தெரிந்தே நடந்திருக்கலாம். தெரிந்தே நடந்த காரியத்தை நீங்கள் தெரியாதது போலவே இருந்து பழி போட்டு பிரியாதீர்கள். நீங்கள் பிரிந்தாலும் நேரம் கிடைத்தால் பேசுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஒன்றாக இருக்கும் பொழுது முழு நேரத்தையும் உங்களுக்காக கொடுத்தவன். பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் பழிவாங்குகிற எந்த ஆணும் ஆண்மகனும் இல்லை. பிரிவை தாங்கிக் கொண்டு நீங்கள் நன்றாக இருந்தால் போதும் என்று விலகி போகிற எந்த ஆணும் கோழையும் அல்ல. இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். என் கண்ணீருக்கு உன்னிடம் மதிப்பில்லாமல் போனது. உனக்காக நான் பட்ட அடிகளும் பாடுகளும் அவமானங்களும் நிந்தனைகளும் பழிச்சொற்களும் வீணாக போனதடி கண்மணியே. நீ எனக்கு செய்த துரோகத்தை நான் உனக்கு மன்னித்தாலும் கடவுளும் காலமும் உனக்கு மன்னிக்க வேண்டுமென இறைவனை பிரார்த்திக்கிறேன் என் அம்முக்குட்டியே.